அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு வயலில் ஒரு தந்தையும் அவருடைய மகனும் வேலை செய்து கொண்டிருந்தார்களா. அந்த வயலில் ஒரு பெரிய பாறை ஒன்று கிடக்கிறது. மகன் தானாக வந்து, அப்பா இந்த பாறையை நான் அகற்றி விடுகிறேன் அப்படி என்று சொல்லுகிறான். முதல்ல அவன் முயற்சி செய்கிறான், முடியல. பிறகு அவங்க அப்பா கிட்ட குரல் கொடுக்குறான், என்னால முடியல அப்படி என்று. அப்பா வேற ஒரு டெக்னிக் சொல்லித்தராரு, அதையும் முயற்சி செய்கிறான், முடியல. மூன்றாவதாக என்னால முடியலப்பா அப்படின்னு சொல்லுகிற நேரத்துல கடப்பாறையை வச்சு ட்ரை பண்ணுப்பாங்கிறாரு. அப்பொழுதும் அந்த மகனால முடியல. சோர்ந்து அமர்ந்து போன அந்த நேரத்துல தந்தை வந்து, சரிவா நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு மகனும் தந்தையும் சேர்ந்து ஒரே தள்ளுல அந்த பாறையை அகற்றி விடுகிறார்கள். அப்பொழுது அந்த மகன் தந்தையை பார்த்து, ஏன்பா என்னால மட்டும் முடியல அப்படி என்று கேட்கிற நேரத்துல அப்பா சொன்னாராம், மகனே நீ சிறுவன், ஆனால் உன்னுடைய தந்தை நான் இங்கே தான் அமர்ந்திருந்தேன். நீ எல்லா உதவியும் கேட்டிய ஒழிய என்னை அருகில் வாருங்கள் என்று ஒரு முறை கூட நீ அழைக்கவில்லை. நீ அழைத்திருந்தால் இந்த பாறையை எப்பொழுது நம்ம அகற்றி இருக்கலாம் அப்படி என்று மகனிடத்துல சொன்னாராம். அன்பு மிக்கவர்களே, பல நேரங்களில் நம்ம கடவுள்கிட்ட ஜெபிக்கிறோம், வேண்டுறோம். ஆனா நம்ம மனித ஆற்றல்களையும் மனித முயற்சிகளையும் மட்டுமே பயன்படுத்துகிறோம். இறைவனை ஒரே ஒரு முறை நம்முடைய உதவிக்கு அழைத்தால் ஓடோடி வந்து நம்முடைய வாழ்க்கையில உதவி செய்வார். அப்பொழுது நம்முடைய கண்ணீரெல்லாம் இன்பமாக மாறி போகும் என்பதை மறந்து விடுகிறோம். கடவுளை மறந்து வாழ்கிறோம். இனிமேலாவது நம்முடைய கடவுளை நம்முடைய உதவிக்கு அழைப்போம். வாழ்க்கையில இன்பமாக வாழ்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.